வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான karuveppilai thuvayal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் எண்ணெய் ஊற்றி இந்த karuveppilai thuvayal போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எடையை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சி எடுத்துரும் கருவேப்பிலை. அதே போல் சுகர் லெவலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். வாங்க அந்த துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். தேங்காய் பொட்டுக்கடலாம் சேர்ப்போம், அதனால காரம் வந்து குறைஞ்சிரும். அதுவும் இல்லாமல் இது சின்ன மிளகாயாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். நல்ல காரமான மிளகாய் இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையில வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து கழுவி வச்சது தான், அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வெறும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே பெருங்காயம் போட மறந்துட்டேன். அதனால் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 2 கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். தூள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக பொரியட்டும். இப்போ பாருங்கள், கேஸ் அமர்த்திடலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கேஸ் அமர்த்திட்டேன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றலை, நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கு. அவ்வளோதான், அருமையான karuveppilai thuvayal ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து தாளிச்சிட்டிங்கன்னா இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். அருமையான karuveppilai thuvayal ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா ரொம்ப காஞ்சி போயிடாமல் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதை சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.